ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க Thisaiyanvilai couple. வருஷத்துல 365 நாளும் ஆஃபர் கொடுக்காங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்த இடம் தான் சுமி மொபைல்ஸ். கடையோட லொகேஷன் என்னன்னா Thisaiyanvilai டு உடன்குடி ரோட்ல எம்எல் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கு. உங்க பழைய மொபைல் என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நல்ல விலைக்கு வாங்கி 0% வட்டியில மாத சுலப தவணை முறையில வாங்கிக்கலாம். ஃபோன் பேக்கேஜ் 99 ரூபாய்க்கும் டெம்பர் கிளாஸ் 99 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஃபோன் சர்வீஸ் உடனடியாக பார்த்து தராங்க. மொபைல் டிஸ்பிளே மாற்றும் அனைவருக்குமே temper glass, back case free. உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ் அல்லது டிசைன் எதுவானாலுமே ஃபோன் பேக்கேஜில் பிரிண்டட் பண்ணி தராங்க. ஒவ்வொரு சண்டே சண்டேயும் ஆஃபர் கொடுக்குறாங்க. இவங்களோட ஆஃபரை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்னா இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களோட பழைய மொபைலை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எங்களுக்கான புது மொபைலை நாங்கள் வாங்கிட்டோம். எங்களோட இந்த வீடியோவை பார்த்துட்டு சுமி மொபைல்ஸில் மொபைல் வாங்குற எல்லோருக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது.